வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மண்ணை கவ்வும் என சமீபத்தில் எடுக்கப்பட்ட சர்வேயில் தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்த உண்மையை ஊடகங்கள் மக்களிடம் சென்றுவிடாமல் மறைத்து வருகின்றன. திமுக தோல்வியடைவதற்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன என்பதை வரிசையாக பார்க்கலாம். முதலாவதாக, காமராஜரை இழிவுபடுத்தி பேசிய முக்தாரை கைது செய்ய வலியுறுத்தி நாடார் சமூக அமைப்புகள் நீண்ட காலமாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் செவிலியர்கள் நிரந்தர வேலை, சம ஊதியம், மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக மாதக்கணக்கில் உண்ணாவிரதம் உள்ளிருப்பு போராட்டங்கள் நடத்தி ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்ட நிலையில் தொடர்ந்து போராடி வருகின்றனர். மூன்றாவதாக, தூய்மை பணியாளர் தனியார் மயமாக்கலுக்கு எதிராகவும் தேர்தல் வாக்குறுதியான ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் கோரியும் சென்னை மாநகராட்சி அலுவலகங்கள், கருணாநிதி நினைவிடம் உள்ளிட்ட இடங்களில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வாழ்வதா சாவதா என்று கோஷமிட்டு கதறி போராடி வருகின்றனர். நான்காவதாக, மாவட்ட ஊராட்சி செயலாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் ஆகியோரும் ஊதிய முரண்பாடு களைவு, பணி நிரந்தரம், டெட் தேர்வு ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக தொடர் உண்ணாநிலை, வீதி மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டு பலர் வீட்டு காவலில் வைக்கப்பட்டு உள்ளனர். அடுத்து சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்டோரும் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்துக்கு தயாராகி வர, அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி ஜாக்டோஜியோ அமைப்பு சார்பில் ஜனவரி ஆறு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளது. இதில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் இணைந்து உள்ளனர். திமுக தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த உறுதிமொழிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றியது, பென்ஷன் திட்டத்தில் டிஏபிஎஸ் என்ற பெயரில் மாற்று திட்டத்தை அறிவித்து ஊழியர்களை ஏமாற்றியது போன்றவை கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. அடுத்து மாணவர்களுக்கு அனைவருக்கும் லேப்டாப் வழங்குவதாக சொல்லி இறுதியாண்டு மாணவர்களுக்கு மட்டும் கொடுத்து நாடகமாடியது, இறுதியாக பொங்கல் பரிசு தொகுப்பில் உள்ள குறைபாடுகள் காரணமாக பலர் அதை கொண்டாடாமல் அதிருப்தி தெரிவித்து வருவது மற்றும் வாக்குறுதிகளான சிலிண்டர் ரூபாய் நூறு, நீட் ரத்து, கல்விக்கடன் ரத்து, புதிய வேலைவாய்ப்புகள் நிரப்பல் போன்றவை நிறைவேறாதது ஆகியவையும் மக்களிடையே திமுகவுக்கு எதிரான உணர்வை தீவிரப்படுத்தியுள்ளன. இத்தகைய தொடர் போராட்டங்கள், வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களை ஏமாற்றியது, அடக்குமுறை போக்கு, ஊடக கட்டுப்பாடு ஆகியவை அனைத்தும் சேர்ந்து திமுக ஆட்சிக்கு எதிர்ப்பான பெரும் எதிர்ப்பலை உருவாக்கியுள்ளது. இந்த அதிருப்தி அலைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை கடுமையாக பாதிக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. மக்களின் நியாயமான கோரிக்கைகளை உண்மையாக நிறைவேற்றாத ஏமாற்றும் ஆட்சிக்கு எதிரான இயல்பான மக்கள் எதிர்வினையாக இது வெளிப்படுகிறது.